உங்க மனதுருக்கத்தை காட்டணும். எதுவுமே உங்க மனதுருக்கத்தை தடுக்க கூடாது. உங்க மனதுருக்க குணத்தை, உங்கள் இரக்க குணத்தை எதுவுமே தடுக்க கூடாது. யாருமே தடுக்க கூடாது. எந்த சூழ்நிலையுமே தடுக்க கூடாது. Let nothing should stop your compassion. உங்க இரக்கத்தை காண்பிக்க கூடியதான அந்த குணத்தை எதுவுமே தடுக்க கூடாது. முதல்ல இந்த நாலு பேர் கொண்டு வரும்பொழுது அங்க ஒரு தடை இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா? எந்த தடை இருந்துச்சு? நாலு பேர் அவங்க அந்த திமிர்வாதக்காரனை கூட்டிட்டு வரும்போது வந்த உடனே ஜனங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? இயேசுவை சுத்தி வீட்டை சுத்திரும் இருக்கிறாங்க. அந்த போட்டோஸை போட்டு அந்த போட்டோ போட்டு பாருங்க. வீட்டை சுத்திரும் அந்த வாசலுக்குள்ளாக அந்த சாதாரணமா நானே ஒரு பெரிய கூட்டத்தில் நானே உள்ள நுழைஞ்சு போக முடியாது. கவனிங்க, தடை தானே அது. நானே ஒரு பெரிய கூட்டம் இருக்கிற போது ஒருத்தர் ஒரு நபரை போய் பார்க்க முடியாது, அப்படி இழுத்துட்டு போக முடியாது. ஆனால் இந்த நாலு பேர் அந்த திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு போறாங்க. நாலு பிளஸ் ஒன்று அஞ்சு, கூட படுக்க ஒன்றும் பண்ண முடியல. ஒரு தடை இருக்காங்க. என் கூட இருக்கிறீங்களா? என்னங்க, ஒரு தடை இருக்கு. ஆனா அந்த தடை அந்த நாலு பேரை ஸ்டாப் பண்ணல. புரிஞ்சுதா நான் சொல்றது? அந்த தடை அந்த நாலு பேரை ஸ்டாப் பண்ணல. நானும் நீங்களும் என்ன பண்ணிருப்போம்? உங்களை சொல்லிக்கல, நான் சொல்லிக்கிறேன். என்ன நான் என்ன பண்ணிருப்பேன்? இவனை கூட்டிட்டு இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்ததே பெரிய விஷயம். அந்த நாலு பேரில் ஒருத்தன் சொல்லியிருப்பேன். அந்த நாலு பேரில் ஒருத்தன் நான். ஏய் வா விட்டு போலாம்டா, கூட்டம் இருக்குது, இன்னொரு நாள் வருவார், இல்லைன்னா முடிச்ச பிறகு வெளியே வருவார், அப்புறம் பார்த்துக்கலாம்டா சொல்லியிருப்பேன் தானே. சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்போம்? போயிடலாம். ஆனால் அந்த நாலு பேருக்கு அந்த தடை இல்லை. நல்ல வேளை நான் அங்கே இல்லை. அந்த நாலு பேருக்கு அந்த தடை இருந்தாலும் அந்த நாலு பேர் அங்கிருந்து நகரலை, இன்னொரு வழியை தேடினாங்க. அந்த மனதுருக்கத்தை காண்பிக்க, அந்த இருதயம் பாருங்க, அந்த இரக்கத்தை காண்பிக்க அந்த இருதயத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அங்க தடை ஒன்று இருக்கு, ஆனா சோர்ந்து போகல. அங்க ஒரு தடை இருக்கு, அதற்காக அவங்க அந்த இடத்தை கைவிட்டுட்டு போகல. அங்க ஒரு தடை இருக்கு, சரி முயற்சியை கைவிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கல. மாறா என்ன யோசிக்கிறாங்க? இன்னொரு வழியை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. ஹல்லேலூயா. இன்னொரு வாய்ப்பை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அதே தான் எனக்கும் உங்களுக்கும் ஒரு தடை இருக்கும். எது உங்களை என்ன இன்னைக்கு தடுக்குது? ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு, ஒருத்தருக்கு மனதுருக்கத்தோடு நான் இருப்பதற்கு, ஒருத்தருக்கு இரக்கமாய் நான் இருப்பதற்கு என்னையும் உங்களையும் இன்னைக்கு எது தடுக்கிறது? நம்ம வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. ஜனக்கூட்டம் மிகுந்தியாய் இருந்தபடியால் அவனை உள்ளே கொண்டு போகிறதற்கு வகை காணாமல் ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் இருந்தது அவங்களுக்கு. இன்னைக்கு எது எனக்கு உங்களுக்கும் தடையா இருக்கு? என் சுபாவம் எனக்கு தடையா இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை என் சுபாவமே அப்படிதான், யாருக்குமே உதவி செய்ய மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டு.
டெய்லி எழுந்திருப்பேன், வேலைக்கு போவேன், வீட்டுக்கு வருவேன். அதான் என் ரொட்டீனே. அதான் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்களா, என் ரொட்டீனே அதான், என் வேலையே அதான். போகிறது வர்றது தூங்குறது தூங்குறது போகிறது வர்றது தூங்குறது போகிறது வர்றது, வேலைக்கு போகிறது சாப்பிட்றது தூங்குறது வர்றது போகிறது படிக்கிறது. என் சுபாவமே அதுதான். அதை மாற்ற சொல்கிறார் கடவுள். நான் மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணும். இந்த நாசியில் சுவாசம் இருக்குது, இன்னும் இன்னொருத்தருக்கு உதவியாக இருக்கணும். அல்லேலூயா. ஒரு பணம் எனக்கு தடையாக இருக்கா? பெரிய பணம், பணக்காரனாக நான் இருக்கிறேன், ஒருத்தருக்கும் உதவி செய்ய மாட்டேன். என்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு அப்படி தான், அவங்க ஐஸ்வர்யமே அவங்களுக்கு கண்ணியாக இருக்கும். பணம் அதிகமாக இருக்கிறதுனால யாரு கூடயும் ஒட்ட மாட்டாங்க. அப்படியும் ஒட்டினாங்களா இன்னும் கொஞ்சம் பெரிய பணக்காரங்க கூட தான் ஒட்டுவாங்க. பார்த்துருக்குறீங்களா? கவனிக்கிறீங்களா? பார்த்துருக்குறீங்களா? வெறும் பணக்காரங்க கூடயே ஓட்டுவாங்க, பணம் இருக்கிறவங்க கூடயே ஓட்டுவாங்க, அவங்க கூடயே நிற்பாங்க. இந்த இங்கே வந்து யாராவது கீழே விழுந்து கிடப்பாங்க, படுக்கையில் கிடப்பாங்க, உடம்பு உடம்புக்கு முடியாமல் இருப்பாங்க. அப்படியே அதெல்லாம் கண்டும் காணாமல் போயிடுவாங்க. உள்ளுக்குள்ளே ஆவியானவர் கிரியை செஞ்சாலும் அவர் படுக்க போட்டுருவாங்க உள்ளே. பணம், பேர், புகழ், நான் பெரிய ஆள், பெரிய பதவியில் இருக்கிறேன். அந்த பழைய பதவியை ஒருத்தனுக்கு கீழே வந்து இறங்கி ப உதவி செய்கிறதுக்கு வராது. இவர் கார்லேயே போவார், கார்லேயே வருவார். அந்த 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 பதவி, அந்த பேர், புகழ், அந்த அந்தஸ்து ஒருத்தருக்கு இறக்க குணத்தை காண்பிக்க ம மனசு வராது. உள்ள மனதுருக்கம் இருக்கிறத நான் என்ன பண்ணுங்க, காட்டணும். உள்ள இருக்குங்க, ஐயோயோ பாவங்க பாவங்க, உடம்பு சரியில்லை பாவங்க, இப்படி படுத்த படுக்கையாக ஆகிப்போச்சே, யார் கண்ணு பட்டதோ என்னவோ, அங்கேயே நிற்க வச்சிடுறதா நம்ம மன மனதுருக்கத்தை? ஐயோயோ சரி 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 போகலாம் போகலாம், சரி நம்ம வேலைக்கு போகலாம் வாடா சொல்லமா. மனதுருக்கத்தை காட்டணுங்க. Show your compassion.